ரிஷப லக்னக்காரங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி சனி திசை வரக்கூடிய பாசிபிலிட்டி அதிகம். எப்படின்னா, மிருகசீரிடம் 1, 2 பாதத்தில் பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு 6-7 வருஷம் செவ்வாய் தசை முடிஞ்சு, அதுக்கு பிறகு ராகு தசை ஒரு 18 வருஷம் 24 வயசு கழிச்சு, குரு தசை ஒரு 16 வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 40 வயசுக்கு அப்புறம் சனி திசை வரும். அப்போ ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு சனி திசை அப்ளிகபிள். இப்போ ரிஷப லக்னத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு சனி திசை 19 வருஷம் நடக்குதுன்னு வச்சுங்க. இப்போ ரிஷப லக்னத்துக்கு உங்கள் லக்னத்திலிருந்து 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகத்திலோ, உங்கள் லக்னத்திலிருந்து 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாத்திலோ, உங்கள் லக்னத்திலிருந்து 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலோ சனி அமர்ந்து திசையை நடத்துகிறாருன்னு வச்சுக்கோங்க. அதில் நட்சத்திர பாதமும் ரொம்ப முக்கியம். அது உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் தான் பார்க்க முடியும். 3, 6, 11 இந்த இடங்களில் சனி திசையை நடத்தும் போது அந்த 19 வருட சனி திசையானது ராஜாதி ராஜயோக திசை அப்படிங்கிறதுல எள்ளளவும் கருத்து வேறுபாடு இருக்கவே முடியாது.